சென்னை மதுரவாயல் பைபாஸ் சாலையில் தனியார் பேருந்தின் டயர் வெடித்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரளா மாநிலம் கொல்லத்திலிருந்து சென்னை கோயம்பேட்டிற்கு தனியார் ஆம்னி பேருந்து இன்று காலை வந்து கொண்டிருந்தது. கேரளா மாநிலம் கொல்லத்திலிருந்து ஏராளமான பயணிகளை ஏற்றுக்கொண்டு சென்னைக்கு புறப்பட்ட அந்த ஆம்னி பேருந்தில் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அதுபோல சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியில் வந்து இந்த பயணிகள் இறங்கிவிட்டார்கள். அதன் பிறகு அந்த கிளாம்பாக்கத்திலிருந்து கோயம்பேடு செல்வதற்காக தாம்பரம் மதுரவாயில் பைபாஸ் சாலை வழியாக அந்த பேருந்து வந்து கொண்டிருந்தது. பேருந்தை ஓட்டுநர் பாபு என்பவர் ஓட்டி வந்திருக்கிறார். அவருடன் கூடுதலாக சுரேஷ் என்ற ஒரு டிரைவரும் பதினெட்டு பயணிகளும் அந்த பேருந்தில் இருந்திருக்கிறார்கள். தாம்பரம் கடந்து மதுரவாயில் பைபாஸ் சாலையில் திருநீர்மலை அருகே மதுரவாயில் நோக்கி செல்லும் பொழுது திடீரென அந்த பேருந்தின் முன்பக்க டயர் வெடித்திருக்கிறது. இதில் நிலை தடுமாறிய ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அந்த பேருந்தானது சாலையின் எதிர் திசையில் சென்டர் மீடியனை கடந்து சென்றிருக்கிறது. அந்த நல்வாய்ப்பாக எதிர் திசையில் வாகனங்கள் வரவில்லை. அந்த நேரத்தில் அந்த சாலையின் ஓரமாக இருந்த தடுப்பை இடித்துக் கொண்டு அங்கிருந்த பத்தடி பள்ளத்தில் அந்த பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் அந்த பேருந்து விபத்தில் வந்து இந்த பேருந்தில் சிக்கியவர்கள் அலறினர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு பொதுமக்கள், தீயணைப்பு படையினர், காவல்துறையினர் விரைந்து அவர்களை மீட்பு நடவடிக்கை ஈடுபட்டனர். நல்வாய்ப்பாக இந்த விபத்தில் யாருக்கும் வந்து பெரிய காயம் ஏற்படவில்லை. உடனடியாக அந்த பேருந்தில் சிக்கியவர்களை மீட்டு மற்றொரு பேருந்து மூலமாக அவர்களை சென்னைக்கு அனுப்பி வைத்தார்கள். ஏராளமான பயணிகள் சொந்த வாகனங்கள் மூலமாகவும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். இந்த விபத்து காரணமாக தாம்பரம் மதுரவாயில் பைபாஸ் சாலையில் கடுமையான ஒரு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. விபத்து தொடர்பாக குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மீரான்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.